நீங்கள் கேட்டுக்கொண்டு இருப்பது கனடிய தமிழ் காற்று. இந்த காற்றில் அடுத்து காதிலே ஒலிக்க வருவது ஒரு கவி. இக்கவிதையை தீட்டியவர் தமிழ்நாட்டில் இருந்து கவிதாயினி சங்கர கோமதி கருப்பு சாமி. அந்த நல்ல உள்ளத்துக்கு நன்றிகளை சொல்லிக்கொண்டு கவிக்குள் செல்கின்றேன். கவிதை மிக சரியானதொரு வார்த்தை. வாழ்க்கை ஒரு முறைதான், வாழ்ந்து பார்க்கலாம் வா. என்றோ இழந்த நட்பையோ, இழந்த உறவுகளையோ, தொலைந்த அன்பையோ, அதிக நேசத்தையோ காலம் கடந்து கொண்டாட இந்த ஒரு வார்த்தை தேவைப்படுகிறது. எங்கே நாம வாழ்வதில் பிரச்சனை இல்லை, நாம் யாராக வாழ்கின்றோம் என்பதில் தான் பிரச்சனை. தோளில் சாய்ந்தாலும் சாய கிடைத்தாலும் பேரன்புதான். என்னை கேள்வி கேட்காதே, நான் தோளில் சாய்ந்து கொள்கிறேன். பேரன்பு தீரும் வரை வாழ்க்கை ஒரு முறைதான். என்னை கேள்வி கேட்காதே, உன் நெஞ்சில் சாய்ந்து கதறி அழுது விடுகிறேன். ஓவென்று ஊழவிட்டு அழுகிறேன். என் அழுகுரல் இந்த பிரபஞ்சத்தை உலுக்க வேண்டும். நான் அழுவதை மட்டும் வேடிக்கை பார், என்னை தேற்றாதே. உன்னிடம் மட்டும் அழுவதற்கு முழு உரிமை வேண்டும் எனக்கு. நீ என்னை பிரிந்தாலும், நான் உன்னை பிரிய நேரிட்டாலும், நம் பிரிவில் துயரம் நமக்கு தெரிய வேண்டும். என்னை அளவிடு, வாழ்க்கை ஒரு முறைதான். அழும் வரம் வேண்டும். கம்பீரமானதொரு அழுகையை நீ காண வேண்டும். உடைந்து அழுவதில் விருப்பமில்லை எனக்கு. உன்னை பிரிவது எனக்கு கம்பீரமே. மிக சரியானதொரு வார்த்தை, வாழ்க்கை ஒரு முறைதான், வாழ்ந்து பார்க்கலாம் வா. அற்புதமான கவியை தீட்டி தந்த அன்பு கவிஞருக்கு என் இனிய வாழ்த்துக்கள். மீண்டும் அடுத்த கவி ஊடாக சந்திப்போம். நன்றி. இது RGR மோகன்.